இந்த போட்டோ எங்க எடுத்ததுன்னு தெரியுதா? நல்லா பாரு. எல்லாரும் டூருக்கு போறேன்னு ஆட்டிக்கிட்டு போனியல, எங்க ஏற்காடா? அங்க எடுத்த போட்டோ தான் இது. உன் முவ என் முவன் கூட சுத்திக்கிட்டு திரிய போட்டா இது. ஏன் உனக்கு தெரியாதா? நீயும் கூட தானே போயிருந்த. உன் முவளை என் முவன் கூட சுத்த விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தியாக்கும். என்கிட்ட தெரியாத மாதிரி இப்ப நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியோ? இவ்வளவு நேரம் வாய்க்கிலேயே பேசுனியே, இப்ப பேசு. ஒருவேளை அந்த பொம்பளை சொல்றது சரியாதான் இருக்குமோ? நம்மளும் சந்தியாவும் அந்த பையலும் ஒன்னா நின்று இன்னைக்கு கூட பேசுறத பார்த்தோம். இதுக்கு மேல அந்த பொம்பளை கிட்ட பேசி நம்ம பிரயோஜனம் இல்லை. நம்ம தான் வேற கேவலப்பட்டு நிக்கணும். என்னத்த சொல்லன்னு எனக்கு தெரியல. லட்சுமி அக்கா, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. என்னடா கல்லூரி மங்கனி மாதிரி இப்ப நிக்கா? என்ன உன் குத்து வெளியே வந்துருச்சுன்னு தெரிஞ்சிட்டு போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னு அப்படி முழிச்சிட்டு இருக்கியோ? என் பிள்ளைகள் ஒன்றும் அப்படியெல்லாம் கிடையாது. ஏதோ கூட படிக்க பையன் சொந்தக்கார பையன்னு தான் என் மொவ பேசியிருப்பா, போட்டோ எடுத்திருப்பா. வேற ஒன்றும் என் பிள்ளை மனசுல இருந்திருக்காது. நீங்க வாய்க்கு வந்தபடி இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அதானே இந்த காலத்தில் இதெல்லாம் சாதாரணமாகி போச்சு, பேசுறது பழகுறதெல்லாம். ஏன் ஒரு ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் பேசக்கூடாதா என்னன்னு? இல்லை ஒன்றாதான் போட்டோ எடுக்கப்படாதா? இதெல்லாம் என்ன பெரிய கொலை குத்தமா? ரொம்ப இதாக இருக்க இதெல்லாம். இதெல்லாம் ஒரு காரணம்னு இங்கே வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களாக்கும். நீங்கள் கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கிடுங்க, அப்புறம் நாங்களும் பேசுவோம்.
பேசுங்க, பேசிதான் பாருங்களா. என் மொவ டூர்ல என்னென்ன ஆட்டம் போட்டவ கூத்தடிச்சவ எல்லாம் சொல்லி என்கிட்ட போன உடனே போன பண்ணி எல்லாத்தையும் என் மொவ சொல்லிடுவா என்கிட்ட. அவ தான் அந்த போட்டோவை எடுத்து அனுப்புனா. பாருமா பார்க்கில் இப்படி சுத்திக்கிட்டு தெரியாவ, போட்டோ எடுத்துக்கிட்டு தெரியாவ, ஒரே சிரிப்பா இருக்குன்னு சொல்லி எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பி எல்லாம் சொன்னா என் மொவா. நான் அன்னைக்கே வந்து நின்று ஆட ஆடுன்னு ஆடி இருப்பேன் வீட்டு முன்னாடி வந்து. என் வீட்டுக்காரர் என் கையை முடக்கி வச்சுட்டாரு. இல்லாட்டின்னா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது. உங்க வீட்டு முன்னாடி வந்து உங்க ஊர் முன்னாடி கேவலப்படுத்திருப்பேன் இவ்வளோ எவ்வளோ முன்னாடியும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. இந்த போட்டோவை நான் அதுக்கு தான் பத்திரமா வச்சிருக்கேன். ஏதாவது நாளை பின்ன பிரச்சனைன்னு ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்கு பாரு உனக்கு. என் மோவனுக்கு சாருமதி மோவலை தான் கட்டணும்னு பேசி வச்சிருக்கு. அதனால உன் மோவலை இப்படிலாம் கனவு கண்டுகிட்டு இருக்கிறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க சொல்லாத, சொல்லிட்டாம்மா. இங்க பாருங்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்களும் ரொம்ப பொறுமையா இருக்கோம். இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் அவ்வளவுதான். நாங்களே பிடிச்சு உங்க பயலா சந்தியாளுக்கு கட்டி வச்சிருவோம் பாத்துக்கிடுங்க.
அட உமா, இது கூட நல்லா இருக்க.
ஆமா, அந்த பொம்பளை இனிமே ஏதாவது பண்ணணும், கேவலப்படுத்தணும், லட்சுமி அக்காவை ஊருக்குள்ள வந்து அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிச்சுன்னு வையேன், அந்த பயலை பிடிச்சு கட்டி வச்சிருவோம் சந்தியாளுக்கு. அப்புறம் இந்த பொம்பளை எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்கிடுதுன்னு பாப்போம். இல்ல நீங்களுமே வேற சும்மா இருங்களா. எல்லாம் என் தலையெழுத்து. இவகிட்ட நான் பேச்சு வாங்கணும்னு இருக்கு. நான் ரெண்டு பொட்டை பிள்ளைய பெற்று வச்சிருக்கிறதுனால நான் பேச்சு வாங்கியேன். அவளுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அவளுக்கு இதே நிலைமை வரும். அப்ப தெரியும் என் வழி என்னன்னு. இங்க பாரு, நான் ஒன்னும் என் பிள்ளைய உன்னை மாதிரிலாம் வளர்க்க மாட்டேன். போய் பேசிட்டு வாங்கிட்டு அழனி. நான் சொல்லிய பையில தான் அவ கட்டுவா, நான் சொல்லிய மாதிரி தான் அவ நடப்பா. அவளுக்கு நான் போடிய உடுதுணியா இருந்தாலும் சரி, அன்று வேற இருந்தாலும் சரி, நான் செலக்ட் பண்ணியது தான் என் மொவா போடுவா. அந்த அளவுக்கு என் பிள்ளைய நான் வளர்த்துருக்கேன். உன் மௌலுவ மாதிரி கிடையாது என் மொவா. அதனால நீ என் பிள்ளைக்கு சாபம் விடாத. உன் பிள்ளைய சொல்லி வளவி வச்சுக்க, அவ்வளோதான் சொல்லுவேன் அம்மா.
பாரு எப்படி பேசிட்டு போகுது பாரு இந்த பொம்பளை.
நான் அந்த பிள்ளையில அப்படியே சரசு வளர்த்துருக்கேன். எப்படி சொல்லிட்டு போறா பாத்தியா இந்த ரமணி. அந்த பையன் நம்மள அத்தை அத்தைன்னு சுத்தி காலை சுத்தி சுத்தி வாரான். நம்ம பிள்ளைகள்ட்டையும் நல்லா பாச பேசுறான் வாங்குறான். ஒரே காலேஜில் படிக்குதுவன்னு நான் சரி பேசுனா பேசிட்டு போட்டு நம்மளுவ பெரிய ஆளு சண்டையை ஏன் சின்ன பிள்ளைகள் இதில் தலையிட விடுதுன்னு தான் நான் என் பாட்டுக்கு பேசுனா பேசிட்டு போட்டுட்டு விடுவேன். அதுக்கு அவன் என்னென்ன பேச்செல்லாம் பேசிட்டு போறான்னு பாத்தியா சரசு? ஏக்க இந்த போட்டோ எப்போ எடுத்துச்சுவ பிள்ளைகளு? நம்மளும் எல்லாரும் அங்கே தானே இருந்தாலும் ஒருத்தர் கூட பார்க்கலையே இந்த போட்டாவை. இவ்வளோ இந்த போன் ஒன்று வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியாளுவ. எனக்கு என்னத்தை சொல்லுனே தெரியல. அவகிட்ட எதிர்த்து என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே பேச முடியல. என் நெஞ்சே வெடிச்சு போச்சு அதை பார்த்ததும்.
வச்சு உங்க மைனி பேசுனதுக்கெல்லாம் நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க. சந்தியால பத்தி நமக்கு தெரியாதா? அவ சொந்தக்கார பையன், கூட படிக்க பையன், ஃப்ரெண்டு பையன் தான் பேசியிருப்பா.
ஆமா லட்சி, நீங்க போட்டு சும்மா மனசை போட்டு குழப்பிக்கிடாதீங்க. படிக்க பிள்ளைகள் இப்பெல்லாம் அந்த போட்டோ எடுக்கிறதெல்லாம் சாதாரணம். இந்த லட்சுமி கிட்ட சொல்லுவோமா, இன்னைக்கு சந்தியாலும் இந்த பயலும் கூட நின்று பேசிட்டு நின்னாவ ஒன்னா முட்டுச்சந்தில நின்று பேசினாவன்னு சொல்லி சொல்லுவோமா? நம்ம சொன்னா இன்னும் வருத்தப்படுவாளோ? வேற நம்ம சொல்லாம இருந்தாலும் நாளை பின்ன அதுவும் ஏதாவது தப்பு தண்டா நடந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனையாகும். அதுக்கு முன்னாடியே அவட்ட சொல்லி கொஞ்சம் அவளை உஷார்படுத்திடுவோம். அப்பதான் ஏதாவது அந்த பிள்ளை மனசுல இருந்தாலும் இவ கொஞ்சம் கண்டிச்சு வைப்பா. நம்ம சொல்லிடுவோம். லட்சுமி, இன்னைக்கு கூட அந்த பையன் நம்ம ஊருக்கு வந்திருந்தானே, நான் பார்த்தேன் அவனே. ஆமாக்கா, என் முவ கூட சொன்னான் நின்று அவன் கூட பேசுனேன்னு. என்னது இது, இவ நமக்கு முன்னாடி சொல்றாள, அப்ப அந்த பிள்ளை வீட்டுல போய் எல்லாம் சொல்லிதான் இருக்கு. அப்படி அவன் மோ சொன்னாலோ? அவளும் நின்று பேசுறத நான் பார்த்தேன் பத்துக்க. அவ எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுவாக்க. அவ கூட படிக்க பயலுக்கு நோட்டு கொடுக்க வந்தானா, வந்த இடத்துல அவனை பார்த்தேன் பேசுனேன்னு சொல்லி சொன்னான். வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம்லான்னு தான் நான் அப்ப கூட சொன்னேன். எதுக்கு ரோட்ல நின்று பேசினா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம்லான்னு. அவன் வந் வந்துட்டு உடனே கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இன்னொரு நாள் வரேன்னு சொன்னான்ட்டு சின்னன்ட்டு பேசிட்டு போனான்னு சொன்னான். சரி, அப்ப நீ ஏதோ வருத்தப்படாத லட்சுமி, உன்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கல்ல, அப்ப மனசுல ஒன்றும் இருக்காதாதான் இருக்கும். நான் கூட நின்று பேசும்போது எனக்கே கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமா தான் இருந்தது. கண்ணி தண்ணி எடுக்க போனேன் பத்தியா, அப்பதான் அந்த முக்கம்மா வை பாட்டி பக்க வீட்டு பக்கத்துல ஓடி தான் வந்தேன். அப்பதான் பார்த்தேன். எனக்கும் உன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு தோணுச்சு. வேற ஒ ஒன்றா படிக்கிற பிள்ளைகளு ஏதாவது பாடத்தை பற்றி பேச வாங்க, நம்ம அதை தப்பாக நினச்சிட்டு பழைய ஆளுவை எதுவும் நினச்சிடக்கூடாதுன்னு தான் வேற நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கிடல. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுனால தான் நான் வேற உங்ககிட்ட சொன்னேன். அதெல்லாம் என் முவ என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவாக்கு. ஆனால் அந்த போட்டோ எப்போ எடுத்தாவ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு எதுவும் தெரியல. இவ வந்து நின்றுக்கிட்டு இப்போ இப்படி பேசியா என் பிள்ளைய அசிங்கப்படுத்தணும்னு.
ஏக்கா போட்டோ எடுக்கிறதெல்லாம் சாதாரணம்க்கா. இப்போ எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸோட போட்டோ எடுக்கிறது தான். அதுக்குன்னு அதெல்லாமா நீங்க நினைச்சு வருத்தப்படுவீங்க? அதான் உங்க மைனி வேணும்னே இப்படி பேசிட்டு போகுது. நீங்களும் அது தெரியாம மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிய பாருங்க. வீட்டுக்கு போய் உங்க முவளை அடிச்சு கிடிச்சு விடாதீங்க.
ஆமாம், பொம்பளை பிள்ளைலாம் அந்த காலத்தில் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு போட்டு அடிச்சு கிடிச்சு விட்டு கண்டதை கடியதை பேசிட்டீங்கன்னா அவன் மேலே தப்பு இல்லைன்னா வேற ஏதாவது முடிவு எடுத்துட போறா.
ஆமாக்க, பார்த்து கவனமா பேசுங்க அவட்ட. எனக்கு என்ன பேசுனே தெரியல சரசு. அவ மேல கோவப்படவா இல்லைன்னா அவளை என்ன ஏதுன்னு அவளை விசாரிக்கவா, என்ன பண்ணணுன்னே தெரிய மாட்டேங்கு. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, படபடன்னு வருது. இந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான், என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கான்னு அவர் என்னையே தான் கேட்பாரு. சரி, வீட்டுக்கு போனதும் எதா இருந்தாலும் பக்குவமா பேசுவோம் மோவாகிட்ட. வாங்க இப்ப கிளம்புவோம், நேராவது.
மைனி, நாங்கள் என்ன இழிச்ச வச்சு மோனுக்கு துணி எடுக்கலையே.
நீங்கள் வந்து என்ன துணி எடுக்கே வந்திருக்கியா? பேசன் சோக்குல வந்திருக்கியா? நீங்க பேசன் சோ காட்டிக்கிட்டு இங்கே இருங்க, நாங்க துணி எடுத்துட்டா பில்லை கட்டிட்டு கிளம்பியோம். எல்லாம் சரசு லட்சுமி வாங்க நம்ம போவோம்.
ஐயா நில்லுங்க, நாங்கள் தான் துணியை மாற்றிட்டு வரோம்.
இவளுங்க எல்லாம் இங்க ஒன்னா எப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காளுங்கன்னு பாரு.
ஹேய், சூப்பரா இருக்கடி விஜி இந்த ட்ரெஸ்ல நீ.
பாரு மாப்பிள்ளை இப்பவே வழிய ஆரம்பிச்சிட்டாரு.
அட சும்மா இரு சாலினி, எப்படி இருந்தாலும் விஜி என் பொண்டாட்டி தானே, நான் ரசிக்காம வேற யாரு ரசிப்பா?
அட ரொம்ப தான்.
என்ன பேபிமா, உனக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கிருவோமா?
அட நீங்க வேற சும்மா இருங்கங்க. எனக்கு வேற விஜய் சாரிலாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கா. வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்காம எனக்கு அதுவே ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
சரி, அவன் உனக்கு எடுத்து தந்ததை கல்யாணத்துக்கு கட்டிக்க, நான் உனக்கு இப்படி ஒரு லகங்கா எடுத்து தரேன். என் செல்லமும் போட்டேன்னா இந்த மாதிரி இருப்பல்ல, கல்யாணத்தப்ப இப்படி போட்டது, அதுக்கப்புறம் நீ போடவே இல்லையே.
ம் நீங்களே சொல்றீங்க நான் அப்போ போட்டதுன்னு. அதுக்கப்புறம் தான் எனக்கு போட போடுறதுக்கு சூழ்நிலையே அமையலையே. வேற இந்த மாதிரி வாங்கி சும்மாவே வச்சு தூங்குறதுக்கு எதுக்கு வாங்கணும்? சும்மா இருங்க, அவள் எடுத்த அந்த சாரி ஒன்றே போதும்.
இருந்தாலும் பேபிமா, எனக்கும் உன்னையும் அந்த மாதிரி பார்க்க ஆசையா இருக்குல்ல.
ம் ரொம்ப தான். பார்சல் நீ இந்த பக்கம் ஒரு ரொமான்ஸ் தனியாக ஓடிக்கிட்டு இருக்கு பேரு.
வேற என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணாம வேற யார் கூட பண்ணுவேனா? டார்லிங் வா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அந்த ட்ரெஸ்ல.
ஆ சரி வா விஜய். சே எல்லாரும் அவங்கவுங்க பார்ட்னர் கூட ஹாப்பியாக இருக்காங்க. இந்த இடத்துல சந்தோஷம் தான் எவ்வளோ அழகாக இருந்திருக்கும். அவர் கூட இந்த சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட் கூட எனக்கு கிடைக்கலையே. ஏன் எனக்கு திடீர்னு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இவங்களாம் இவங்க பார்ட்னர் கூட ஜாலியாக இருக்காங்கன்னு ஒருவேளை நான் பொறாமப்படுறேன்னா அதனால தான் மனசு இப்படி வலிக்குதா? சே சே அப்படிலாம் இல்லை, இவங்கெல்லாம் அப்படி இருக்கிறது தான் எனக்குமே சந்தோஷம். அப்புறம் ஏன் என் மனசு திடீர்னு படபடன்னு இருக்கு? ஏய் சாலினி வாடி, அடுத்து கோட் சூட் எடுக்க போகலாம். ஆ இந்த வாரேன். வா, உங்க கோட் சூட்லாம் செம்மையா இருக்கு. வா விஜய், உனக்கு எடுக்கலாம். எங்க உங்களுக்கும் கோட் சூட் எடுக்கலாமா?
ஏய், நானாடி கல்யாணம் மாப்பிள்ள, எனக்கு எதுக்கு கோட் சூட்டு?
அட எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ தான் லெஹங்கா வேண்டான்ட்டியே. நீ எடுத்திருந்தாலும் நான் ஒரு கோட் சூட் போட்டேன் நல்லா நல்லா அழகா இருந்திருக்கும். ரிசப்ஷனுக்கோ எதுக்கோ கொடுத்துருக்கலாம். நீ தான் வேண்டான்ட்டியே, அப்புறம் எனக்கு எதுக்கு? வேணா சும்மா வா பார்க்கலாம்.
விமலண்ணா கொஞ்சம் வாங்க, இவனுக்கு கோட் சூட் செலக்ட் பண்றதுக்கு எனக்கு அதில் ஒன்றும் பெருசா ஐடியா இல்லை.
ஆ, அந்த வாரமே தங்கச்சி.
ஏய் சாலினி வாடி, அங்க என்ன பண்ற? ஒன்றும் இல்லை கமலி. என்னாச்சு, ஏன் உன் மூஞ்சி இவ்வளோ வாட்டமா இருக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த? இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இல்லையே உன் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கே. என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஏன்னு தான் தெரில. அப்படியே தலையெல்லாம் வலிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்கு. இவளுங்களோட சந்தோஷத்தை முத நமக்கு எடுக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும். அட இந்த வேணி எதுக்கு இங்கே வந்தா? எதுக்கு இப்படி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா சாலினியவே? ஒருவேளை அன்னைக்கு இவ கன்னத்தில் அரைஞ்சதை மனசுல வச்சுக்கிட்டு வந்து நிற்கிறாளோ, இவளை திருப்பி ஏதாவது பண்ணலான்னு என்னன்னு தெரியலையே. இப்போ ஷாலினியை எப்படி ஆயின்னு அவகிட்ட இருந்து காப்பாற்றணுமே. ஷாலினி உனக்கு உடம்புக்கு முடியலன்னா சொல்லு, விமலை கொண்டு உன்னை வீட்டில் விட சொல்கிறேன். என்னன்னு தெரியல, மனசெல்லாம் ஒரு மாதிரியா கஷ்டமா இருக்கு. எனக்கே வீட்டுக்கு போகணும் போல தான் இருக்கு. பரவாயில்ல, நீங்கள் ட்ரெஸ் எடுங்க, நான் விஜிட்ட மெதுவாக சொல்லிட்டு கிளம்புறேன். அவளே இடையில போறேன்னு ஏதாவது கோவப்பட போறா. அதான் ஆல்மோஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சுல, அவங்க ஃபேமிலி வேற மேலே தான் வேற சாரி செக்ஷனில் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதனால நான் பார்த்துக்கிறேன். நீ கிளம்பு, நான் இந்த விமலை அனுப்பி விடுறேன். இல்லை கமலி, பஸ் வரும்ல, நான் அதில் கிளம்புறேன். இல்லை இல்லை, உடம்புக்கு வேற ஒரு மாதிரியா இருக்குங்க, உன்னைய தனியாக விட முடியாது. இரு நான் விமலை கூப்பிட்டு வரேன். இரு நானும் விஜிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். சரி வா.
இந்த மாதிரி பிரிண்டட் நல்லா தான் இருக்கும். அதான் உங்க லெஹங்காக்கு மேட்சிங்காக வேற இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் செலக்ட் பண்ணிக்கலாம்.
விமல்
என்ன கமலி?
என்னங்க வாயேன்.
என்ன கமலி?
ஏ விஜி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்டி, கொஞ்சம் ரொம்ப தலை வலிக்குது. ஏய் என்னடி சொல்ற? இன்னும் இரு, இன்னும் இவனுக்கு இப்போதான் கோட்டு செலக்ட் பண்ணியிருக்கு, எல்லாம் எடுத்துட்டு பரவ பொறுமையா போகலாம். உனக்குலாம் சாரி செலக்ட் பண்ணிருக்குல்ல, வாங்கிட்டு போ. நான் அதை பொறுமையாக வந்து கூட வாங்கிக்கிடுறேன் விஜி. இப்போ கிளம்புறேன், ரொம்ப ஹெட்டேக்காக இருக்கு.
சரி ஆட்டோ எதுவும் பிடிச்சி விடவா?
இல்லை இல்லை வேண்டாம், இதோ கமலி விமலை கூப்பிட்டுட்டு போகிற கொண்டு விட சொல்லியிருக்கா, நான் அவர் கூட போயிடுறேன். ஏய் பாத்தியா, இடையிலேயே போகிற பேரு. ஏய் கொஞ்சம் முடியலடி, புரிஞ்சுக்கோ. சாரிடி, நான் அப்புறம் உனக்கு கால் பண்ணி பேசுகிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக படபடன்னு இருக்கு. ம் சரி ஓகே, ஆ பார்த்து பத்திரம். போகிற வழியில் இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் கூட போயிட்டு போ. ம் சரி நான் பார்த்துக்கிறேன். சாலினி கொஞ்சம் முடியலன்றா, அவளை கொஞ்சம் வீட்டில் கொண்டு விட்டுறேன்.
அப்படின்னா நீ?
நான் பார்த்துக்கிறேன். நான் உங்கள் கூட லாஸ்ட்டாக கிளம்புவேல, கிளம்பும்போது நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட வீட்டுக்கு போய்க்கிறேன். நீ முதல் அவளை வீட்டில் கொண்டு போய் விடு.
ம் சரி அப்போ பார்த்துக்க.
விமலண்ணா போகலாம்.
ஆ சரிம்மா தங்கச்சி, வா போலாம்.
பாய் கமலி, அப்புறம் கால் பண்ணுறேன். ஆ சரிடி, பார்த்து பத்திரம். முடியலன்னா போகிற வழியில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போ. ஆ சரி. நல்ல வேலை எப்படியும் இந்த விமலையும் ஷாலினியும் வீட்டுக்கு அனுப்பியாச்சு. விமல் இங்கே இருந்தான் வேணியை பார்த்தானா கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை ஆயிரும் இன்னைக்கு கடையில். நல்ல வேலை ஷாலினியும் முடியலன்னு சொன்னான், அவளுங்க இருந்தால் ஏதாவது பிரச்சனை தான். ரெண்டு பேரும் நல்ல வேலை கிளம்பிட்டாங்க. இந்த வேணி எதுக்கு இப்படி அவளை சுற்றி சுற்றி வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டே நிற்கான்னு புரியலையே எனக்கு. அன்னைக்கு அவளுக்கு அரைஞ்சார பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் நாள் போட்டிருக்கணும். கமலி அங்கே என்ன பண்ணுற? வா. ஆ இதோ வாரேன் விஜி. சரி அப்போ அந்த அண்ணா சொன்னதே நம்ம செலக்ட் பண்ணிடலாம்.
ம் சரி விஜி.
எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு என்னையவே அரைஞ்சிட்டல. இரு, உன் வாழ்க்கையை எப்படி கெடுக்கிறேன்னு பாரு. அந்த சந்தோஷம் எப்படி என் வலையில விழ வைக்கணும்னு எனக்கு தெரியும். அவன் எனக்கு தான். அவன் இப்போ எங்கே இருக்கா, என்ன பண்ணுறான் எல்லாம் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரத்தில் அவனை எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன்.
அட இது நம்ம புஷ்பாக்கா மருமவல்ல, நம்ம சந்தோஷ பொண்டாட்டி யார் கூட போய்கிட்டு இருக்கா? துணி எடுக்க போயிருக்கான்னு சொன்னா இந்த கடைக்கு தான் வந்திருக்காள. யார் இது? அந்த பையன் கூட போயிட்டு இருக்கா? கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேப்போமா? ஏ சாலினி, யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாரு? அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா தங்கச்சி?
ஒரு நிமிஷம் நான் யாரை கூப்பிடுறாங்க, நான் யாருன்னு பார்த்துட்டு வரேன். ஏம்மா நீ சந்தோஷ பொண்டாட்டி தானே? ஆ ஆண்டி நல்லா இருக்கீங்களா? ஆ நான்லாம் நல்லா இருக்கேன். ஆமா என்ன நீங்க இந்த பக்கம்? என் ஃப்ரெண்டுக்கு துணி எடுக்கிறதுக்கு, கல்யாணத்துக்கு துணி எடுக்கிறதுக்காக வந்தோம். எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கமா இருந்தது, அதனால தான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆ இந்த பையன் சந்தோஷ் ஃப்ரெண்டு தானே? ஆ ஆமா ஆண்டி. ஆ சரி சரி. சந்தோஷ் ஊருக்கு போயிருக்கான்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க.
சரி சார், நீ நீ பேசிட்டு இரு. நான் பார்க்கிங்ல இருந்து பைக் எடுக்க, நீ என்ட்ரன்ஸ்க்கு வந்துரு.
ஆ சரிண்ணா.
வரேம்மா.
ஆ சரிப்பா. கல்யாணத்துக்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா? ஆமாம் ஆண்டி, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ் எங்களுக்கெல்லாம் எடுத்தா, அப்புறம் இன்னும் அவங்க ஃபேமிலி மேலே எடுத்துட்டு இருக்காங்க. ம் சரி சரி. நான் வரும்போது தான் பார்த்தேன் புஷ்பால. அவளை சொன்னா மருமக அப்படி ஃப்ரெண்டுக்கு துணி பார்க்க போயிருக்கான்னு. நீ அப்போ எடுத்துட்டு பரவ போகலாம்ல சேர்ந்து. இப்போ என்னத்துக்கு தனியாக போய்கிட்டு கிடக்க? இல்லை ஆண்டி கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது, அதான் கிளம்பிட்டேன். சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அந்த பையன் கூட பைக்கில் போயிருவியோ? ஆமாம் ஆண்டி. ம் சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரி. ஆ சரி ஆண்டி நான் வாரேன். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எல்லாம் சகஜமாக போச்சு. சந்தோஷம் ஊருக்கு போயிருக்கா, இவ அவன் ஃப்ரெண்டு கூட பைக்கில் சுற்றிக்கிட்டு இருக்கா. என்னத்தை சொல்ல, புஷ்பா கிட்ட சொல்லணும். என்னதான் அண்ணனோ தங்கச்சியோ இருந்தாலும் கூட பிறந்தவங்க தான் அண்ணன் தங்கச்சி, அடுத்தவன் எப்பயும் அடுத்தவன் தான். இப்படியெல்லாம் அனுப்பாதன்னு சொல்லணும் முத புஷ்பா கிட்ட. வேற இதை பார்த்துட்டு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாவே, நாக்கு மேலே பல்ல போட்டு தேவையா இது நமக்கு?
ஏக்க நீங்க பாட்டுக்கு உங்க பிள்ளைய போனதை அடிச்சு பொழந்து கட்டிடாதீங்க. சொன்னா கேளுங்க. எதா இருந்தாலும் பொறுமையா பேசி அந்த பிரச்சனையை முடிக்க பாருங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்க்க எங்களுக்கே பயமா இருக்கு.
ஆமா இது மாதிரி தான் காலேஜ் சேர போகும்போது லேப்டாப் கிப்டாப் போனுக்குன்னெல்லாம் தூக்கி போட்டு உடச்சியே தானே. அப்பவே எங்களுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு, தெரியாம சொல்லிட்டோமே அப்படின்னு. அதனாலதான் இப்பயும் சொல்றோம், எதுவா இருந்தாலும் முத பொறுமையா அவளை உட்கார வச்சு பேசுங்க. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. இல்லடா இன்னைக்கு இவளுக்கு குடுக்க குடுப்புல சின்னவளும் அடங்கிருவாள்ல, அவள் மேலையும் எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ ஏது பண்ணிக்கிட்டு இருக்காளோன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல. அந்த போனையும் வச்சுக்கிட்டு கேட்டா நாங்களும் படிக்கும், படிப்பை பத்தி தான் பார்க்கோம், படிப்பை பத்தி தான் கேட்கோம் காலுவே. என்ன நடக்குனே புரியல. கண்டவெல்லாம் பேசிய மாதிரி ஆக்கிட்டாளுவல்ல. இன்னைக்கு போய் அவளை வீட்டுல குடுக்க குடுப்புல அவ்வளவும் சரியாயிரும். போன தொடட்ட இனிமே அடுப்புக்குள்ள தூக்கி வச்சு எரிச்சிரியே. சிம்மி அவசரப்படாத, பொறுமையா இரு. அவியவியலுக்கு வாயாலையும் வைத்தாலையும் வந்தாதாம்க்கா தெரியும். வாங்க நம்ம போவோம், இதுல நின்று பேசிக்கிட்டு நேரத்தை வீணாக்காதீங்க, வாங்க. இந்த அக்கா போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகளுக்கும் அடிதான் விழும் போல இருக்கு. ஆமா சரசி, எனக்கும் அப்படிதான் தோணுது. சரி வாங்க போவோம்.
அப்படியே நான் கிரவுண்ட்ல வந்தேன்னு வைக்கி, அப்படியே கெத்தா மாசா இருக்கு. அவ்வளவு பிள்ளைகள் என்னைய தான் திரும்பி பார்க்க தெரியுமா? அக்கா அக்கா இவனை நம்பாதீங்க, பொய் சொல்றான் பொய் சொல்றான். ஏல நல்லவனே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியால? பெரிய அரச்சதுரை மொவை மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பான். வாயை மூடிக்கிட்டு உட்காரல. என்னல சதீஷ் மிரட்டுற அவனா? இல்ல கார்த்தி நீ சொல்லு. அன்னைக்கு ஒரு நாள் இப்படிதான்க்கா கிரவுண்ட்ல பொம்பளை பிள்ளைகள் முன்னாடி சீன் போடுறேன்னு சொல்லிட்டு பிடி பீரியட்ல பால இப்ப எப்படி கோல் போடுறேன் பாருன்னு எட்டி வாங்கி உதைக்கேன்னு சொல்லிட்டு சறுக்கி விழுந்தான் பாருங்க. ஒரே சிரிப்பு அவ்வளவு பிள்ளைகளும். அவ்வளவு ஜூனியர் பிள்ளைகளும் பார்த்து இவனை பார்த்து கேவலமா சிரிச்சிட்டு போச்சு. இவரை பார்த்து மாசா எல்லா பிள்ளைகளும் லுக் விட்டுச்சுன்னு சொல்றான். அதை தான். என்னல கருப்பா, இப்போ உனக்கு சந்தோஷமா? ம் சந்தோஷம்ல. வேற நீ எக்ஸ்ட்ரா பிட் எல்லாம் போட்டா வேற நான் உண்மையை சொல்லி தானே ஆகணும். உன்னைய நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன். என்னல சதீஷ், நீ ஒண்ணு சொல்ற, உன் ஃப்ரெண்ட் ஒண்ணு சொல்ற, யார நம்புறது? அது அன்னைக்கு ஒரு சின்ன சறுக்கல், யானைக்கு அடி சறுக்குங்கிற மாதிரி நமக்கு அன்னைக்கு சின்னதா சறுக்கிருச்சு. அதுக்கு அவன் இப்படி சொல்றான். ஆனா பிள்ளைகள் என்னன்னா என்னைய கெத்தாதான் பாத்துச்சுவே. எப்படி கீழே விழுந்தாலும் சதீஷ் மீசையில மண் விட்டுடலன்ற மாதிரி பேசுவான்ப்பா. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா அவன் உங்ககிட்ட எல்லாத்தையும் பில்டப் பண்ணி வேற மாதிரி மாத்தி சொல்றான். ஆமா, இப்படிதான் ஒரு நாள் பனிஷ்மெண்ட்டுக்கு ஆபீஸ் ரூம் முன்னாடி நின்னுட்டு இருந்தோம்.
என்ன பனிஷ்மெண்ட்டுக்காக நின்னிய?
வேற எதுக்கு, கிளாஸை கட் அடிச்சுட்டு எங்கன்னா போய் சுத்திக்கிட்டு இருப்போம். அதுக்கு தான் கொண்டு போய் ஆபீஸ் ரூம்ல பிடிச்சு நிக்க வச்சுட்டாரு பிடி சாரு. அங்க பனிஷ்மெண்ட்டுக்கு நின்னுட்டு இருக்க இடத்துல கூட ஒரு பிள்ளை நோட்டெல்லாம் ஆபீஸ் ரூமுக்கு கொண்டு வந்து வைக்க வந்திருக்கு. அந்த பிள்ளை கிட்ட ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்க நேம் என்னன்னு கேட்டான். எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு அவனுக்கு. அந்த பிள்ளை சிப்பான திட்டி விட்டுட்டு போயிட்டு. இல்ல சதீஷ், காலேஜ்ல அப்ப எங்களுக்கு தெரியாம ஏகப்பட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்ப நீ. இதெல்லாம் வாலிப வயது, கண்டுக்கிடப்படாது. பூமாரி, இங்க பேசுறதெல்லாம் இங்கேயே விட மறந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடணும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு வீட்ல அம்மா கிட்ட கோர்த்து விடுற வேலைலாம் வச்சுக்கிடப்படாது. என்ன இவ்வளவு நேரம் எனக்கு அந்த ஐடியாலாம் இல்ல, இப்ப நீ சொன்னதுக்கு அப்புறமா அம்மா கிட்ட சொல்லணும்னு தோணுது. இதுதான் தவறான செயல். நம்ம பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசுறோம்னா ஜாலியா பேசும்போது அது அப்படியே நம்மளோட தான் இருக்கணும். இதெல்லாம் பேரண்ட்ஸ் கிட்ட கொண்டு போகக்கூடாது. அதெல்லாம் நீ என்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு. பார்க்கலாம். இந்த சோடா புட்டி நமக்கு எப்பயும் விஷ பாட்டில் மாதிரி தான் வேலை செய்யும். என்னென்ன கூத்தடிச்சுட்டு அடக்காளுவேன்னு பாரு. தாய் தோப்ப வீட்டுல இல்லாத நேரத்தை ஆம்பளை பயில்வலை கூட்டு வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுட்டுல அடக்காளுவே. இப்படி ஒரு கும்மாளத்தை நானும் பார்த்தது இல்லாம என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்காளுவ லட்சணம். இதுல வேற நம்ம பிள்ளைய குறை சொல்ல வந்துட்டாளுவே. என் மோவன் கல்யாணத்தப்ப எத்தனை துப்பு இதெல்லாம் கழிச்சு விட்டுருப்பாளுவே. இவ்வளவுக்கு நாளைக்கு மாப்பிள்ளை தேடி ஏவன் வரான்னு பார்க்கேன். அன்னைக்கு நான் சொல்லி நான் களைச்சி விடியனா இல்லையான்னு பாரு. வீட்டுக்கு பின்னாடி கிடந்து குத்தடிச்சாலுவே, இப்ப முத்தத்துல கிடந்து குத்தடிக்காளுவே. எம்மா ஒரே பள்ளக்காட்டு வழியாதான் இருக்கு. காதெல்லாம் வலிக்குதம்மா. இவளுக்கு காது வலிக்காது போல இருக்கு. இவனையோ கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கிட்டு இருக்காளுவல.
இதெல்லாம் எவ்வளவு ஒருத்தி ஒன்றும் சொல்ல மாட்டால நம்ம தெரியல. உள்ளெல்லாம் கூடி கூடி அடுத்தவளை பத்தி பேசுவா, அடுத்தவ வேற இவ பிள்ளைய பத்தி பேசாண்டாளாக்கும். பேசதான் செய்வாளுவ. இவாளுவ காதுக்கு தான் வருமோ வராதோ தெரியல. இனிமே இவ்வளோ காணும்போது நம்ம சாடமடையா சொல்ல வேண்டியதுதான்.